வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். கடைசியாக ஒரு முறை விண்ணில் பறந்த விஸ்தாராவை பார்த்து இறுக்கமான மனதுடன் பிரியா விடை கொடுத்தனர் ஊழியர்கள். இந்திய விமான சேவைகள்ல மிக முக்கியமானதா vistara நேற்றோட தனது இறக்கைகளை விரிக்கிறது நிறுத்திக்குச்சு. டாடா குழுமம் மற்றும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இணைந்து உருவாக்கிய vistara இன்று டாடா குழுமத்தோட ஏர் இந்தியாவோட இணையுது. இனி விஸ்தாராவுக்கு பதிலா air india அப்படிங்கிற பெயரோட தான் இந்த விமானங்கள் பறக்க போகுது. குஜராத்ல இருந்து கடைசியா பயணித்த vistara விமானத்திற்கு விமான நிலைய ஊழியர்கள் பிரியா விடை கொடுத்திருக்காங்க. இது ஒரு கலவையான உணர்வா இருக்கிறதா vistara நிறுவன அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஏர் இந்தியாவோட இணைந்து பணியாற்றுவதை நினைச்சா மகிழ்ச்சியா இருக்கிறதாகவும், என்ன இருந்தாலும் எங்களுடைய அடையாளம் vistara தான் உணர்வு பூர்வமா சொல்லியிருக்காங்க. இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.